அத்தனை பேரும் கந்தல் ஆடைகளோடு மயானத்திலே திரண்டு பாவ மன்னிப்பு கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே கையேந்த ஆரம்பித்து விட்டார்கள், தௌபா செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். மட்டுமல்ல, லா இலாஹ இல்லல்லா என்கிற திரு கலிமாவை முழங்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த பிரதேசமே லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவினுடைய அந்த சத்தத்தை கேட்டு எதிரொலி தெரிய ஆரம்பித்து விட்டது. சொல்லப்போனால் மலை குன்றுகளையும் ஏறி நின்று கொண்டு, காரணம் அங்கே அதாபு இறங்கப் போகிறது, இறை சோதனை இறங்கப் போகிறது, அதிலிருந்து தம்மையும் தம்முடைய குடும்பத்தினரையும் தம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற பயம் அவர்களை கவ்விக்கொண்டு விட்டது. எனவே அவர்கள் ஆடு மாடுகளை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து தௌபா செய்தார்கள். எங்கள் இறைவா, இந்த வாயற்ற ஜீவன்களுக்காக வேண்டியாவது நீ கருணை காட்டுவாயா, எங்களுடைய பிழைகளை பொறுத்து கொள்வாயாக, மன்னித்து கொள்வாயாக என்று இதயபூர்வமாக அவர்கள் தௌபா இஸ்திக்ஃபாரில்